மகர ராசி அன்பர்களே, சூரிய பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போம். சூரிய பகவான் செப்டம்பர் 17 இருந்து அக்டோபர் 17 வரை கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். தங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். ஏற்கனவே கன்னி ராசியில் கேது இருக்கிறார், சுக்கிரன் நீச்சமடைந்திருக்கிறார். அடுத்து தங்களுக்கு 7இல் 9இல் சுக்கிரன் இருப்பதால் எல்லா வகையிலும் நலம். குரு பார்வை ராசிக்கு உண்டாவதால் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அனைத்தும் ஆன்மீக பலத்தால் விலகி சென்றுவிடும். ராசிக்கு தாராள பணவரவு கிடைக்கும் குரு பார்ப்பதால். செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு செல்வதால் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக விலகும். இதுவரை 5ஆம் இடமாகிய புத்தி ஸ்தானத்தில் இருந்து தங்களை தாங்களே குழப்பிக் கொண்டீர்கள். அந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக லாபம் கிடைக்கலாம். பண வரவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பாக செயல்படுவீர்கள். ஆனால் நல்ல பெயர் கிடைக்காது. மற்றவர்களுடைய வேலைகளையும் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். வீண் பழி சொற்கள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வயது மூத்தோரிடம் வீண் வாக்குவாதம் கூடாது. பேச்சில் பொறுமை தேவை. பேச்சில் வார்த்தைகள் பேசும்போது கவனமாக பேசுங்கள். எண்ணி எண்ணி பேசுங்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. நல்ல சேர்க்கை வேண்டும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். அடிக்கடி கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். வீண் சந்தேகம் வந்து போகும். தற்சமயம் 9இல் சூரியன் வருவதால் தற்போது பெரிய முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம். ஏழரை சனியில் சனி பகவான் தங்களுக்கு 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வக்கரம் அடைந்திருப்பதால் பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்கள். சிக்கனம் தேவை. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை எண்ணி எண்ணி செலவழியுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. கடன் கொடுத்தால் திரும்பவும் வருவது கஷ்டம். பேச்சில் நிதானம் தேவை. எதிர்பாராத விதத்தில் வாக்குவாதங்கள் உண்டாகலாம். தன குடும்ப வாக்குஸ்தானம் என்பதால் கணவருடன் பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. உத்தியோகத்தில் வீண் பழி சொற்கள் வரலாம். ஆகவே உத்தியோகத்தை பொறுத்தவரை கவனமாக இருங்கள். சக ஊழியர்களின் வேலைகளையும் தாங்களே சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் தங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பது கடினம். மேல் அதிகாரிகள் தங்களை மனமார பாராட்ட மாட்டார்கள். உடலில் சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து செல்லும். நல்லபடியாக சிகிச்சை எடுத்துக்கொண்டால் தங்களுக்கு நல்லபடியாக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும்.
அடுத்து தனுசு ராசியினருக்கு சாதகமாக இருப்பது 3இல் ராகு பகவான், 9இல் கேது. 9இல் கேது bakthi அதிகரிக்கும். குரு பகவான் கேதுவையும் பார்ப்பதால் bakthi, தெய்வீக bakthi அதிகரிக்கும். 3இல் ராகு என்பதால் தைரியம் அதிகரிக்கும். எந்த காரியத்தை தொட்டாலும் தாங்கள் எளிதில் வெற்றி பெறலாம். 5இல் உள்ள குரு பகவான், 5இலே குரு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். 5இலே குரு பஞ்சத்தை போக்குவான் என்பதைப் போல குருவினால் தங்களுக்கு நன்மைகள் உண்டு. சுக்கிரனை பொறுத்தவரை நீச்சமாகி இருப்பதால் பெண்களுக்கான உடல் உபாதைகள் உண்டு. நல்ல மருத்துவ சிகிச்சைகளை தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி ஆன்மீக பலத்தினால் எந்த ஒரு காரியத்தையும் சமாளிக்கலாம். ஆடம்பர பொருட்கள், நவீன பொருட்களை வாங்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. முடிந்தால் நங்காநல்லூரில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலை வந்து ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன்.